ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் Dinner என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமைக்கிறதுக்கு லீவு விட்டாச்சு. இன்றைக்கி நைட்டு டெய்லரிங் ஷாப்பில் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு ஹெவியாக இருந்தனால வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா பசங்களும் அவ்வளோ நேரம் பசியோடு இருக்க மாட்டாங்கல்ல, அதனால் ஹோட்டல்லே நான் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு வந்து தோசை ரெண்டு இட்லி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்போதுமே அவசரத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கம்நரியில் புதுசாக கருப்பட்டி ஹோட்டல்னு சொல்லி இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டேஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக செமையாக இருந்தது. நாங்களுமே இந்த திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி பவன், பாலாஜி பவன் அங்கே இங்கேன்னுலாம் கூட சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த கருப்பட்டி ஹோட்டலில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு வேறு எங்கேயுமே இருக்காது. அந்தளவுக்கு செம சூப்பராக, குறைன்னே சொல்ல முடியாது. சாப்பாடு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக சூப்பராகவே இருந்தது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.